மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் முப்பத்தி ஆறு விஷ்வபுரி என்கிற கம்மாளம்பூண்டி கிராமம் அருள்மிகு பூங்குழலி உடனாகிய ஸ்ரீ ஆதி விஸ்வபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து தெய்வீக இசை கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
இது இங்கே வரணும்னு சொன்னீங்கன்னா உத்த காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர். உத்திரமேரூர் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உத்திரமேரூர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் கம்மாளம்பூண்டின்ற ஊர். வழித்தடத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அரசு பேருந்து, தனியார் பேருந்துலாம் நிறைய வருது. ஒரு ஆறு கிலோமீட்டர் தான். அங்கேருந்து கம்மாளம்பூண்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் மேட்டுப்பாளையம் நெல்லி கேட்டால் ஆதி விஸ்வபுரீஸ்வரர் சுவாமி வந்து ஆதி விஸ்வபுரீஸ்வரர். யார் கேட்டாலும் இந்த பக்கத்து ஊரில் கிராமங்களில் யார் கேட்டாலும் சொல்லிவிடுவாங்க. வழியிலேயே போர்டு இருக்குது. அனைவரும் வாங்க, தரிசனம் பண்ணுங்கள். எம்பெருமானுடைய கருணை எல்லாருக்கும் கிடைக்கணும், அந்த அருள் கிடைக்கணும். அந்த சுவாமி பேர் பார்த்தீங்கன்னா ஆதி விஸ்வபுரீஸ்வரர். இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் கம்மாளம்பூண்டி என்ற ஊர். ஆதி விஸ்வபுரீஸ்வரர் சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு வருடம் பழமையானவர். சித்தர்களால் வழிபட்டவர். சதுர வடிவ ஆவுடையார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லையோட கடைசியில் தான் இருப்பார் எம்பெருமான் எப்போவுமே. இந்த சித்தர்கள் வழிபாடுன்றது. இங்கே எம்பெருமான் வந்து மழையிலையும் வெயிலையும் ஒரு ஆயிரத்தி இரநூறு வருஷமாக வெயிலையும் மழையிலையும் இருந்தார். ஒரு தகர ஷெட்டு எடுத்து போடலாம், சுவாமி வெயிலில் இருக்காருன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் எடுத்து செஞ்சோம். அது சிம்பிளாக ஆரம்பித்து ஒரு தகர ஷெட்டு போட்டிருந்தோம். சுவாமி அதிலே தான் வழிபாடு. வழிபாட்டுக்குன்னும் போது ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வருவாங்க, அவ்வளோதான். அடியனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சுவாமிக்கு தீபாராதனை பண்ணிட்டு ஒரு சிம்பிளாக ஒரு நெய்வேத்தியம் பண்ணிட்டு போவேன். சரிக்கு சுவாமி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசுப்படுத்தலாமே, இடம் நிறைய பேர் வழிபாடு பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு செஞ்சோம். ஏற்பாடு செஞ்சு ஒரு கடந்த ஒரு மூணு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பித்தோம். இருபத்தி நாலு முடிவில் முடித்து ஸோ எம்பெருமானுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எம்பெருமான் நிறைய பேர் அடியார்களுடைய ஒத்துழைப்புனால ஒரு ஆலயத்தை எழுப்பி இன்றைக்கி வந்து எம்பெருமான் வந்து ஒரு சிறப்பான ஒரு நிலையில் வந்து அவர் அமைச்சிக்கிட்டார். அதுதான் உண்மை. அடியேன் பேர் வந்து ஜெயபால். இங்கே தான் பக்கத்தில் நெல்லி. நான் இந்த கம்மாளம்பூண்டி கிராம மக்கள் வந்து ஒத்துழைப்பும் நிறைய கொடுத்தாங்க. அடியார்களோட ஒத்துழைப்பு நிறைய. எம்பெருமான் வந்து இந்த அளவுக்கு இருக்கார். எம்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிகழ்வுகளை நடத்தியிருக்கார். இங்கே வந்து எவ்வளோ பேர் இருந்தாங்க, போனாங்க, வந்தாங்க. ஆனால் இங்கே வந்து எம்பெருமானுக்கு ஒரு ஆலயம் எழுப்புறதுக்கு உண்டான அதுக்குண்டான ஒரு சிறு ஒரு ஒரு தூண்டுகோலாக என்னை வந்து தயார்படுத்தியிருக்காரு. எம்பெருமானுக்கு வந்து எந்த விதத்தில் நன்றி சொல்கிறதுனே நமக்கு தெரியல. அந்தளவுக்கு எம்பெருமான் வந்து எந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்காரு. கடைசி வரைக்கும் எம்பெருமானுக்கு ஒரு சேவை செய்கிறதுக்கு என்னை ஒரு அடியனாக வச்சுருந்தாருன்னா அதுவே எனக்கு பெரும் பாக்கியம் அடியனுக்கு. சுவாமி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வராதவங்க நிறைய பேர் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. நிறைய பேருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. ஒரு நாகலிங்க சிலை ஒன்று பிரதிஷ்டை பண்ணுறோம் இங்கே பக்கத்துலேயே வேப்ப மரத்தடியில். அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருந்து கிடைச்சதுனால அவங்க செய்கிறாங்க. எம்பெருமான் வந்து நிறைய அருள்பாலிப்பு நிறைய நிகழ்வுகள் நடத்தியிருக்காரு. அது சொல்லணும்னா மற்ற இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இது இங்கே வரணும்னு சொன்னீங்கன்னா உத்த காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர். உத்திரமேரூர் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உத்திரமேரூர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் கம்மாளம்பூண்டின்ற ஊர். வழித்தடத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அரசு பேருந்து, தனியார் பேருந்துலாம் நிறைய வருது. ஒரு ஆறு கிலோமீட்டர் தான். அங்கேருந்து கம்மாளம்பூண்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் மேட்டுப்பாளையம் நெல்லி கேட்டால் ஆதி விஸ்வபுரீஸ்வரர் சுவாமி வந்து ஆதி விஸ்வபுரீஸ்வரர். ஓம் namasivaya, ஓம் namasivaya, ஓம் namasivaya, ஓம் namasivaya, ஓம் namasivaya. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் namasivaya. அன்னாரமுதக் கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் namasivaya, ஓம் namasivaya, ஓம் namasivaya. ஓம் பூங்குழலி அம்பாள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் பூங்குழலி அம்பாள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் பூங்குழலி அம்பாள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் namasivaya.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. சுடர் பொன் குன்றை தோளா முத்தை வாழா தொழும்புகந்து கடைபட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரமன் தடைபட்டு இன்னும் சார மாட்டா தன்னை தந்த என்ன அறமுதை புடைபட்டு இருப்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தேன். ஆற்றகில்லேன் அடியேன் அரசு அவநீதலத்து ஐம்புலன் நாய சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து சிவன் எம்பெருமான் என்று ஏத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொல்லோ என் பொல்லா மணியை புணர்ந்தேன். நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை விருப்பிலேனை ஆண்டு கொண்ட என்னாரமுதை அல்லூர் உள்ளத்து அடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டு அலறி விரையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொல்லோ என் பொல்லா மணியை புணர்ந்தேன். அல்லி கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லி பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லி கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகழ பரந்தும் காண மாட்டா அம்மா நிம்மா நிலம் முழுதும். திகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு அவ என்ற நீர்மை எல்லாம் புகழ பெறுவதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியே கருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமால் உற்றேன் என்று என்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலிர்ப்ப உகந்து அன்பாய் பொரிந்து நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நினைய பிறருக்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனை ஒப்பார இல்லா தனியை நோக்கி தழைத்து தழைத்த கண்டம் கனைய கண்.